வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒரு வழியாக மிக முக்கியமான ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு நுழைய போகிறாரா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒரு வழியாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்குள் நுழைவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரு வழியாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்குள்ள வந்து பார்த்திங்கன்னா நுழைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர்செல்வத்திற்கு அதிகமாக வந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அப்படி ஒரு வேளை கண்டிப்பாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான் இப்பயும் வந்து சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு வேளை மாற்றம் அப்படின்றது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடும் அப்படின்றத நம்மளால் வந்து எதிரும் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் ஒரு வழியாக இணைய வேண்டிய ஒரு சூழல்ல பன்னீர்செல்வம் வருவாரெனில் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் வெளியாகி இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் அடுத்தடுத்து வரப்போகிற தேர்தல்கள் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற தேர்தல்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே வரப்போகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் எப்படியெல்லாம் மாறுது, என்னவெல்லாம் மாறப்போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோ.